இவன் பண்ண விஷயத்தால தான் மீனா நானே இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகணுன்னு சொல்ல, என்னங்க சொல்றீங்கன்னு கேட்க, ஆமாம் இவன் அவன் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு இருந்திருக்கான். அப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு இருந்த அந்த நேரத்தில் அவன் பண்ண விஷயம் பெரிய விஷயமா மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்லி கேட்க, அவன் ஏதோ விளையாட்டுத்தனமா அவன் வீட்டில் இருந்த ஒரு நகையை எடுத்துட்டு வந்திருக்கான். ரொம்ப அந்த காலத்து நகை. அதை பார்த்ததுமே அவனுக்கு பிடிச்சிருக்கு. வீட்டில் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கூட சொல்லாம அவன் வெளியே எடுத்துட்டு வந்திருக்கான். இதை பார்த்ததும் இந்த மனோஜுக்கு அது மேல ரொம்ப ஆசை வந்துடுச்சு. மனோஜ் கேட்டிருக்கான், அவன் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல ரெண்டு பேருக்குமே பிரச்சனை வந்திருக்கு. அதுல மனோஜ் அவனை கீழே தள்ளி விட்டுட்டு அந்த நகையையும் வாங்கி பார்த்துட்டு அதை வீட்டுக்கும் எடுத்துட்டு வந்துட்டான். அடிப்பட்டதுல அவனுக்கு என்ன ஆனிச்சுன்னு கூட பார்க்காம மனோஜ் வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் தெரிஞ்சது அவனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்குன்னு. ஹாஸ்பிட்டல்ல சீரியஸான கண்டிஷன்ல அவன் இறந்திருக்கான். கூட பார்த்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இதை பார்த்துட்டு அவங்க வீட்டில் போய் சொல்லவும் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டில் அவங்க வீட்டில் இருக்கவங்க ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படின்னு போயிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் செஞ்சுட்டாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு பிறகு விசாரிக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மீனா நானும் அவங்க கூட விளையாடிட்டு வந்தேன். அவங்க கூட விளையாடின அத்தனை பேரையும் விசாரிக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே விஷயம் தெரிஞ்சுது. எப்போதுமே அவனுடைய பொருளை எனக்காக கொடுக்காதவன் அன்னைக்குன்னு பார்த்து அவன் விளையாடின அன்னைக்கு போட்டிருந்த அந்த ஷர்ட்டை எனக்கு கலட்டி கொடுத்தான். அதுல மட்டும் அவன் எவ்வளவு விவரமா இருந்திருக்கான் பாரு. மற்றவங்களை மாட்டி விடுறதுல அவன் என்னைக்குமே விவரம் தான் மீனா. ஆனா அது தெரியாம அவன் வாங்கின அவன் போட்டிருந்த அதே சட்டையை தான் நானும் அன்னைக்கு போட்டுட்டு போனேன். கொஞ்சம் நிதானத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் அவன் அந்த பையன் கண்முழிச்சு விஷயத்த சொல்ல வந்தப்போ அவனுக்கு சரியா எதுவுமே தெரிய மாட்டேன்ட்டு. தலையில அடிபட்டதுனால இங்கே கண்ணோட நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கு, சரியா அவனால பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல தான் இவனும் இவன் நினைச்சிட்டு இருந்த மாதிரி இவனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்த மாதிரி அவனும் கரெக்டா என்னைய தான் கை காட்டினான். ஏன்னா அந்த ஷர்ட்டை போட்டிருந்தது நான் தானே, அவனுக்கு அது மட்டும்தான் மீனா சரியா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் என்னைய தள்ளி விட்டது இவன் தான், என் நகையை பிடுங்கினது இவன் தானே, என்னை கை காட்டினதுனால நான் தான் கடைசியில அந்த பிரச்சனையில சிக்கிக்கிட்டேன். நான் எவ்வளவோ சொன்னேன் தெரியுமா, நான் யாருமே கேட்கல, எங்க அம்மா கூட நம்பல. ஆனா எங்க அப்பாவுக்கு மட்டும் என் மேல நிறைய நம்பிக்கை இருந்தது. முத்து அப்படிப்பட்டவன் கிடையாது, அவன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா மனோஜ் பல தடவை அப்பாவுடைய சட்டை பாக்கெட்லேயே சின்ன வயசுலயே இங்கே பணத்தை எல்லாம் திருடி இருக்கான். அதனால அப்பாவுக்கு மட்டுமே தெரியும் மனோஜ் எப்படிப்பட்டவன்னு. அதனாலதான் அப்பா வந்துட்டு என்னை முழுசா நம்பினாரு. அப்புறம் என்னை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில கொஞ்ச நாள் கொண்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பதான் என்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வரவும் செஞ்சாரு. அதுக்கப்புறம் நான் ஸ்கூல் பக்கமே போகல மீனா. பள்ளிக்கூடம் படிக்க போனா எங்க நமக்கு பிரச்சனை வருமோன்னு பயந்து ஒதுங்கியே தான் நின்னேன். பள்ளிக்கூடத்து பக்கமே போகக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேன். அப்பா எவ்வளவோ என்னை கேட்டு பார்த்தார், ஆனா நான் கேட்கவே இல்லை. அதில் தான் பிரச்சனை வந்து என்னை கொஞ்ச நாள் பாட்டி வீட்டில் கொண்டு விடவும் செஞ்சார். அப்புறம் பாட்டி வீட்டில் தான் நானும் இருந்தேன் அப்படின்னு உண்மையெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க முத்து. முத்து சொன்னதை கேட்ட எங்க மீனாவுக்கு, பின்ன எதுக்காகங்க இதெல்லாம் பண்ணது உங்க அண்ணன் தானே சொல்லியிருக்கலாம்ல, இதை நீங்க சொல்லாம உங்க அம்மா கிட்ட இது நாள் வரைக்கும் எதுக்காக இதை மறைக்கணும் அப்படின்னு சொல்ல, மீனா இதை வந்துட்டு சொன்னதுக்கு பிறகு முத்து சொல்றாங்க, எனக்கு இதை ரொம்ப நேரம் ஆகாது மீனா இதை சொல்லிட்டு போறதுக்கு.
ஆனால் எனக்கு கிடைக்காத பாசம் கிடைக்காமலே இருந்துட்டு போகட்டும், அது அவனுக்காவது கிடைக்கட்டுமேன்னு தான் நானும் விட்டேன் அப்படின்னு சொல்ல, அது மட்டும் இல்லை, அடிப்பட்டவனே உண்மையை வந்து சொன்னாதானே யார் இதுல உண்மையான குற்றவாளின்னு அம்மாவுக்கு தெரியும். நான் சொல்றதுனால மட்டும் அம்மா என்ன நம்பிட போறாங்களா என்ன? அவங்க நம்ப மாட்டாங்கன்னு தெரியும். அதனால தான் நானும் இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை. அப்பாவும் இந்த விஷயத்தை பற்றி இனிமேல் பெருசுப்படுத்த வேணான்னு விட்டுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க எங்க முத்துவும். முத்து சொன்னதை கேட்ட மீனாவுக்கு ரொம்ப கோவம் தான் வருது. கோவம் வந்தது அதை வந்துட்டு அதோட விடுங்கங்க பார்த்துக்கலான்ற மாதிரி மீனா சமாதானப்படுத்திடுறாங்க முத்துவை. முத்து சமாதானம் ஆகிட்டு அதுக்கப்புறமா அவர் வந்துட்டு கீழேயும் போயிடுறாரு, மீனாவும் போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில பொழுது வழிது. மனோஜை வந்துட்டு அடிச்சதுனால மனோஜுக்கு பயங்கரமான கோவம் இருக்க தான் செய்து. ரோஹிணிக்குமே முத்து மேலே கோவம் இருக்க தான் செய்து. மீனா வந்துட்டு சமையல்லாம் பண்ணிட்டு சாப்பாடுலாம் எடுத்து வைக்க மனோஜ் எப்போதும் போல ஹாலில் வந்து அந்த டைனிங் ஹாலில் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. என்ன ரவுடின்னு சொன்னாதான் இவங்களுக்கு எல்லாமே கோவம் வருமேன்னு சொல்ல, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, வந்தீங்களா சாப்பிட்டீங்களா போனீங்களான்னு இருக்கணும்னு சொல்ல, இப்போ என்ன மீனா எதுக்கு இவர்கிட்ட கோவத்தை காட்டுறீங்க, எல்லாருமே இவரை கொஞ்சம் கூட மதிக்கிறதில்ல, மதிக்காம அவர் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாருன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படி அவர் என்னதாங்க பண்ணாருன்னு ரோஹிணி கேட்க, அதை நான் இப்போ சொல்லி ஆகணுமான்னு சொன்னதும் மனோஜ் வந்துட்டு இப்போ என்ன உனக்கு தெரியும், என்ன தெரியும்னு என்கிட்ட நீ இப்படி மிரட்டிட்டு இருக்கேன்னு எங்க மனோஜ் கேட்க, உங்களை மிரட்டி எனக்கு என்னங்க ஆக போகுது, உங்களை மிரட்டினதுனால எனக்கு எதுவுமே ஆக போறதில்ல, பொய்யே என்னைக்குமே பொய்யாவே தான் இருக்க போறது கிடையாது, யார் என்ன பொய் சொன்னாலும் ஒரு நாள் அது வெளிச்சத்துக்கு வந்து தானே ஆகணும்னு சொன்னோன்னு ரோஹிணி டக்குன்னு முகம் மாறுது. ஏன்னா அவங்களுமே பல பொய்களை இந்த வீட்டில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. மனோஜ் வந்துட்டு திகைச்சு போய் இங்கே ரோஹிணி மான முத்துவ இங்கே மீனாவை பார்க்க, ஆமாம் ஒரு டிரைவர் பொண்டாட்டி இவளுக்கு என்ன தெரிய போகுதுன்ற மாதிரி சொல்ல, நான் டிரைவர் பொண்டாட்டி தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ஒரு திருடனோட பொண்டாட்டியோ பொய் சொல்கிறவனுடைய பொண்டாட்டியோ நான் கிடையாதுன்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மனோஜ் ரோஹிணியும் வாயடைச்சு போய் கிளம்பி நிற்க, அப்போது இங்கே மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, சின்ன வயசில் நீங்கள் பண்ணது வேணா உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லா தெரியும், என்கிட்ட அவர் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு, நீங்கள் பண்ண தப்புக்கு அவர் தண்டனை அனுபவிச்சதெல்லாம் போதும், இதுக்கப்புறமா இந்த வீட்டில் அவர் டிரைவரு, அவர் படிக்காதவர், ரவுடி அப்படி இப்படின்னு என் முன்னாடி அவர் ஏதாவது சொன்னீங்க அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், உங்களை பற்றி உங்கள் அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும், சின்ன வயசில் நீங்கள் பண்ண தப்புக்கு அவர் தண்டனை அனுபவிச்சதெல்லாம் போதும், இப்போ வரைக்கும் எல்லா தப்புக்கும் அவர் தான் தண்டனை அனுபவிக்கணுமா, உங்களால் அவருடைய படிப்பு போணுச்சு, அவருடைய வாழ்க்கை போணுச்சு, அதை உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா, படித்தேன் படித்தேன்னு சொல்கிறீங்களே, பேருக்கு பின்னாடி பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரி போட்டுக்கிறதுனால மட்டும் நல்ல பேர் கிடைச்சிடாது, நல்ல மனுஷனாவும் வாழ பழகணும், பொய் திருட்டு பித்தலாட்டம் இதெல்லாம் இருக்கிறவங்க எவனுமே வாழ்க்கையில முன்னேற மாட்டான் அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணி அதிர்ச்சியோடையும் ஆச்சரியத்தோடையும் மீனாவை பார்க்க, மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. எங்கள் ரோஹிணியை பார்த்தும் மனோஜை பார்த்தும், இன்னொரு தடவை அவரை ரவுடி அப்படி இப்படின்னு பேசுனீங்க அப்புறம் நான் பொறுத்து போயிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போக, இதை அத்தனையும் கேட்ட எங்கள் விஜயா வந்துட்டு ஒரு ஓரமாக ஷாக்காய் நின்றுட்டு இருக்காங்க. என்ன சொல்லிட்டு போறா, மனோஜ் பண்ண தப்புக்கு அவன் எங்கே போனான், அவன் என்ன பண்ணான் அப்படின்ற மாதிரி நின்றுட்டே இருக்காங்க.
எதுவுமே பேசாமல் வா போகலான்னு ரோஹிணியை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போக விஜயாவுக்கு வந்துட்டு பயங்கர ஷாக்காக இருக்குது. அப்போது விஜயா யோசிக்கிறாங்க, அன்னைக்கு அடிப்பட்ட அந்த பையனை போய் பார்த்தாலாவது ஏதாவது உண்மை தெரியுமான்னு நினச்சிட்டு மீனா சொன்னதை வச்சு இங்கேருந்து விஜயா வந்துட்டு அந்த பையனை தேடி போகிறாங்க. அந்த பையனே இப்போ ஊரில் இல்லை, ஊர்லேயே இல்லையா, இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலேன்னு அவங்க வீட்டில் இருக்கவங்க கிட்ட விசாரிக்கும் போது அவனுக்கு அவனுக்கு வந்த பிரச்சனையே உங்கள் வீட்டு பையனாலதாம்மா, இப்போ வரைக்கும் அவனுக்கு சரியாக பார்வையே தெரிய மாட்டுது, அவனும் அப்போ இப்போ கண்ணாடியை போட்டுட்டு தான் தெரிஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு வேற வழி இல்லாமல் அவங்களும் வீடியோ கால் பண்ணுறாங்க. இங்கே விஜயாவை பார்க்குறாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது சின்ன வயசில் ஏதோ தப்பு நடந்து போச்சு, அதுக்கு வேணா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பான்னு சொல்ல, அந்த விஷயத்தை எதுக்காக இப்போ ஞாபகப்படுத்துறீங்கன்னு சொல்ல, இல்லை சின்ன வயசில் ஒரு விஷயம் நடந்துச்சே அதை பற்றி உங்ககிட்ட கேட்கணுன்னு தான் நான் ஃபோன் பண்ணேன்னு எங்கள் விஜயா சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு எங்கள் விஜயா கேட்குறாங்க. விஜயாவை பார்த்துட்டு அந்த பையன் கேட்குறாங்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியுதான்னு சொல்ல, ஏன் தெரியாது, இவர் தானே முத்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கெல்லாம் சின்ன வயசுல ஒரே ஏரியாவில் ஒன்றா தானே விளையாடுவோம்னு சொல்லும்போது அதுக்கு சொல்கிறாங்க, சின்ன வயசுல உங்ககிட்ட நகையை பிடுங்கிக்கிட்டு உன்னை கீழே தள்ளிவிட்டு ஓடி வந்ததுல உனக்கு அடிபட்டு கண் பார்வை இந்த மாதிரி போனதுக்கு காரணமே இவன் தானே அப்படின்னு சொல்ல, இவனா? இவன் கிடையாது, முத்து என்கிட்ட எவ்வளோ ஃப்ரெண்ட்லியான தெரியுமா, அவனை மாதிரி நல்லவனே கிடையாது, அவன் ரொம்ப நல்ல பையன், எனக்கு அவன் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட, ஆனால் அவன்கிட்ட பேசாம இருந்ததுக்கு காரணம் அவன் அண்ணன் மனோஜ்னால தான், உங்கள் குடும்பத்தையே நான் வெறுக்கிறதுக்கு காரணம் அதனால மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீன்னு கேட்க, என்னை தள்ளி விட்டு அன்னைக்கு எங்கே கையில இருந்த நகையை பிடுங்கிட்டு ஓடுனதே உங்கள் பையன் மனோஜ் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்க, ஆமாம் அன்னைக்கு கூட நான் இவன் தானே கா சொல்லி காட்டி விட்டேன்னு சொல்லும்போது, இல்லையே அன்னைக்கு நீ முத்துவேல அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, அன்னைக்கு நான் சரியான பார்வை கண் பார்வை சரியாக தெரியாததுனால தான் அன்னைக்கு எனக்கு எந்த ஷர்ட்டுன்னு ஞாபகம் வச்சு நான் காட்டி விட்டேன்னு சொல்லும்போது தான் விஜய் யோசிக்கிறாங்க. அன்னைக்கு கூட வீட்லேருந்து கிளம்பும்போது முத்துக்கிட்ட அந்த சட்டையை கொடுத்து கட்டாயப்படுத்தி மனோஜ் தான் போட சொன்னான். முத்து வேண்டான்னு சொன்னப்போ கூட அவன் கேட்கவே இல்லை, இதை நீ போட்டு தான் ஆகணும்னு சொல்லி அந்த சட்டையை கூட அவன் கொடுத்தான். அப்போ அவனுக்கு ஏற்கனவே விஷயம் தெரிஞ்சிருக்கு, அவனுக்கு சரியாக கண் பார்வை தெரியலன்னு தெரிஞ்சுக்கிட்ட மனோஜ் தான் இப்போ இந்த மாதிரியான விஷயத்த செஞ்சு முத்துவை வந்துட்டு உள்ள தள்ள வச்சிருக்கான். எப்படி நடந்திருக்கும்னு யோசிக்கிறாங்க. முத் மீனா சொன்ன மாதிரி தப்பு பண்ணது முத்து கிடையாது, இத்தனை நாளா எவனை தூக்கி வச்சு தலையில வச்சு தூக்கி வச்சு கொண்டாடணும் அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்றத வந்துட்டு விஜயா புரிஞ்சுக்கிறாங்க. விஜயா தான் செஞ்ச தப்பு நினைச்சு வருத்தப்பட்டு கண்கலங்கி நிற்கவும் செய்றாங்க. வெளியே வந்து கண்கலங்கி நிற்கிற விஜயா உடனே முத்துவுக்கு கால் பண்றாங்க. என்ன அம்மா ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு தெரியாத எங்க முத்து ஃபோனை அட்டன் பண்றாங்க. நான் விஜயை கட் பண்ணிடுறாங்க. எந்த மூஞ்சி வச்சுட்டு அவன்கிட்ட பேசுவேன்னு வருத்தப்பட்டு நிற்கிறாங்க விஜயா. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.